ராணி தேனி இருக்குமா? அந்த ராணி தேனி வெளியில போயிடுச்சுன்னா அந்த தேனி எல்லாமே சேர்ந்து வெளியில போகுமா, வருமா. அந்த மாதிரிதான் நம்மளுக்கு நம்ம அப்பாவை நம்ம தேடிட்டோம்னா எல்லா பேக்கேஜும் என்ன பண்ணும், நம்ம கூட எல்லாமே அவரோடு கூட அருளாதிருப்பது எப்படி? அவர் தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக தந்திருக்கும் பொழுது அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஆமென். அதனால நம்ம வாழ்க்கையில அவர் எல்லாத்தையும் தர்றவர். ஆமென். இந்த 40 நாள் நம்ம என்னத்துக்கெல்லாம் காத்திருந்தோமோ எல்லாவற்றையும் இன்னைக்கு அப்படி நடத்துறாருங்க. அதுக்குதான் இந்த நாள் தந்திருக்கிறாங்க. நம்ம கண்கள் நமக்கு திறக்கப்படாதனால நம்ம அப்படி நார்மலா இருந்ததுனால இன்னைக்கு வந்து இந்த சத்தியம் இப்படித்தான் நம்ம செய்யணும். நம்ம வந்து அவரோடு கூட அவர் முகத்தை பார்த்து ஒரு துளி கூடங்க, ஒரு பாயிண்ட். ஒரு அப்பா வந்து ஒரு பிள்ளை நம்ம அங்க பேசிட்டு இருக்கிறப்போ, இப்ப நானே இவளை பார்த்து பேசிட்டு இருக்கிறேன், அவ அந்த பக்கம் பார்த்தோன்னே இங்க பாருன்னு சொல்றல, அப்படிதான் நம்ம அப்பா நம்மளை பார்க்கணும், நம்மளை ஃபேஸ் பண்ணணும், நம்ம முகத்தை நோக்கி பார்க்கணும்னு அப்பா நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கீல, திடீர்னு ஒரு 5 ரூபா கடன் கொடுக்குறீங்கன்னா அடுத்தவங்களை போய் கேட்கிறப்ப அவர் வந்து வருத்தப்படுவார். இன்றைக்கு அந்த காரியத்தை சொல்லி தருகிறார். ஹல்லேலூயா. ஒண்ணு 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 ஒண்ணுக்கும் யார் முகத்தை நோக்கி பார்க்கணும்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியிலும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எல்லாம் சொல்லுங்க, வரும். மேல இருந்து கை இழுங்க, வரும். வசனத்தை நல்லா ஒரு தடவை டிக்ளேர் பண்ணலாம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. பர்வதத்தை நோக்கி பாருங்க, பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென். எப்படி? அவர்கிட்ட இருந்துதான் ஒத்தாசை வரும். அது வந்தா தங்குங்க. தேவன் தருக ஐஸ்வர்யம் வந்து அது வந்து அதனோட அவர் வேதனையை கூட்டார். அவர் தந்தார்னா அது கூட எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. ஆனா மனுஷன்ட்ட இருந்து நம்ம ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளாமே, அவன் நான் உனக்கு தந்தேன், நீ உனக்கு தந்த, நான் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லுவான். அதனால நம்ம கண்கள் வந்து அவரை மட்டும்தான் பார்க்கணும்னு இன்னைக்கு ஏசப்பா சொல்றாங்க. ஏன் பிள்ளைகள் எனக்கு காத்திருந்தாங்கல்ல 40 நாள், எந்த சபையில எப்படி இருந்தாங்களோ அது தெரியல. ஆனா இந்த சபையில ஏன் பிள்ளைகள் என் முகத்தை நோக்கி பார்த்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஒரே ஒரு காரியம் தான். இதுக்கு மேலையும் சரியா, இதுக்கு மேலையும் எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப், எந்த ஒரு மொபைல், விசேஷமா வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றது மொபைல் தான். தயவு செஞ்சு மொபைல் அந்த அப்பெல்லாம் நாங்க வந்து கீழ்ப்படிவோம். உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக அப்படிங்கிற வார்த்தை சரியா. அப்போ நம்ம வந்து அந்த மொபைல் பாக்குறதுனால நம்ம என்ன பண்றோம், அம்மா சொல்லுங்க சொல்லுங்க, கடைக்கு போன்னு சொன்னாச்சுன்னா இங்கேதான் உட்காருவாங்க. பாத்திருக்கீங்களா? நானும் ஒரு அம்மா தானே. அப்போ அந்த மொபைல்ல வந்து நம்ம அடிமையாகிறோம். கீழ்ப்படுத்தி, யாரை கீழ்ப்படுத்தோ அந்த மொபைலை நம்ம காலுக்கு கீழே வைக்கணும். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் எதுக்கு கீழே வைக்கணும்? நம்ம காலுக்கு கீழே வைக்கணும். ஹல்லேலூயா. காலுக்கு கீழே வைக்க வேண்டியதுக்கு நம்ம கீழ்ப்படியே கூடாது. ஹல்லேலூயா. அப்போ சகலவற்றையும் இந்த வசனத்தை நீங்க டெய்லி படிங்க. இந்த வசனம் பாருங்க, 2019 இருந்தாலும் இன்றைக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை கன்ஃபஸ் பண்றாங்க. கீழ்ப்படுத்தி சகலவற்றையும் கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்வீர்கள். நமக்கு ஆளுகிற அபிஷேகத்தை தந்திருக்கிறாரு. ராஜாவின் அபிஷேகம். நம்ம சொன்னா நடக்கணும். ஆமீன். அவர் தான் சொல்லிட்டாரு இந்த வேதத்துல, அவர் ஒண்ணுமே பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மன மாற மனு புத்திரன் அல்ல, அவர் வார்த்தை ஒண்ணுமே வீணா போகாது. அப்படி இருக்கிறப்போ அப்படின்னு அப்போ வார்த்தையானது வார்த்தை வந்து அவர் வந்து ஒரு வார்த்தை கொடுத்துட்டாருன்னா அந்த வார்த்தை என்ன பண்ணுமாமா? அந்த வார்த்தை என்ன பண்ணுமாமா? ஏசாயால இருக்குல்ல, மண் வானத்திலிருந்து இறங்கி அது பூமிக்கு நிரப்பி விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ரீபாலா ஹல்லேலூயா. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும். விதைன்னு சொல்ற இடத்துல நான் வந்து நிக்கிறேன். உண்மையா ஏசப்பா கிருபையில ஆண்டவருக்கு மகிமையா சொல்றேன். இப்போ அந்த எதுக்காக அந்த எங்க வீட்டுல வந்து அவர் வந்து அப்படி செஞ்சு.